வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். பாத்தீங்கன்னா இப்பதான் 2025 ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே ஜூலை மாசம் வந்துடுச்சு. வருடத்தின் முதல் பாதியில பலருக்கு வாழ்க்கையில இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் நிறைந்ததாக இருந்துச்சு. இதனால இனி வரும் 6 மாதங்களாவது தங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஒளி வீசுமா என்று நிறைய ராசிக்காரர்கள் எண்ணி காத்து கொண்டிருக்கீங்க. சில ராசிகளுக்கு வரும் ஜூலை மாதம் அற்புதமான யோகம் நிறைந்த மாதமா இருக்க போது. அப்படி அதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ள போகும் ராசியில உங்களுடைய ராசி இருக்கா? வாங்க பார்த்துடலாம். சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே புத்திகாரகன் புதன் பகவான் இருக்காரு. ராசிக்கு இந்த மாசத்தின் மத்தியில சூரிய பகவான் வராரு. அதனால எவ்வளவு எதிர்ப்புகள் இதனால் வரை இருந்தாலுமே சரி, அது எல்லாமே தூள் தூளாகும் பொடி பொடியாகும் அப்படின்னு சொல்லலாம். தொழில்ல, வியாபாரத்துல, வேலை செய்யற இடத்துல தேவையில்லாத பிரஷர் கொடுத்தவங்க, போட்டியா இருந்தவங்க எல்லாருமே விலகும் நேரம். உங்களுடைய பொருளாதார வலிமை கூடும் நேரம். அதாவது ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட்டுக்காக, தொகைக்காக நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது வர மாதிரி இருக்கு, வர மாட்டேங்குது. அது வந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு இருக்கிற பிரஷரை நீங்க கிளியர் பண்ணிக்கலாம், கடன்களை அடைக்கலாம்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் பழைய பூர்வீக இடத்தை வித்து அதன் மூலமா வரும் பணத்தை வைத்து ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நீங்க ஒரு இடத்தை விற்க போறீங்க, அதை கரெக்டான ஆளுகிட்ட விற்கிறீங்களா, பணம் கரெக்டா வருதா, நான் அப்புறம் தரேன் புறம் தரேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஒத்துக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய உடைமைகள் மேல, வண்டி வாகனம், பொன் பொருட்கள் மேல கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு சிலருக்கு திருடு போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்காக பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும் காலகட்டமா அமையும். உங்களுடைய வாழ்க்கையில தேவையான வளங்கள் வந்து உங்களுடைய அடிப்படைகளை முன்னேற்றம் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. அதே வேளையில தெய்வ அனுகூலத்துடன் காரியங்களை சாதிச்சுப்பீங்க. உங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுக்கு துணையா இருக்கிறதால அதை எல்லாத்தையுமே நீங்க சமாளிப்பீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தேவைகள், உங்களுடைய குடும்பத்தாருடைய தேவைகள் கொஞ்சம் கொஞ்சமா பூர்த்தியாகும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்பு நீடிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய பேச்சை நீங்க கவனமா வைக்கல அப்படின்னாக்கா வீட்டுல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தலை தூக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போறதால நிலைமையை நீங்க சமாளிக்கலாம். வேலை செய்யறவங்களுக்கு வேலையில வேலை பளு கொஞ்சம் அதிகமா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த மாசத்துல உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் கொடுப்பாங்க. சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளும் நடக்கும். எது எப்படியோ உங்க கூட வேலை செய்யறவங்களால உங்களுக்கு அனுகூலம் இருக்கு. ஒருவேளை உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை வெளியூருக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க, வேற ஏதாவது ப்ராஜெக்ட்டுக்கு மூவ் பண்றாங்க அப்படின்னா கூட அதை நீங்க பேசி சமாளிக்க உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான் துணையா இருப்பாரு. மாத இறுதியில சூரிய பகவானும் வரப்போறாரு. அதே நேரம் நீங்க லீவ்ல இருக்கிறீங்க, உங்கள் கூட வேலை செய்யறவங்க கிட்ட உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க கரெக்டா செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு செக் பண்ணி முடிச்சிட்டு அதுக்கப்புறமா டெலிவரி பண்ணுங்க. எதா இருந்தாலும் சரி, யாரையுமே நீங்க பிளைண்டா நம்பிடாதீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த சினிமா, டிவி, நாடகம், நாட்டியம், கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, பாட்டு எழுதுறது, மியூசிக் வாசிக்கிறது, இவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாலே புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்குங்க. நிறைய ஆர்டர்ஸ் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிர பகவானும் உங்களுக்கு இந்த மாசத்துல துணையா தான் இருக்காரு. இந்த மாதம் முதல்ல உங்களுடைய திறமைக்கேற்ற புகழ் பாராட்டு கிடைக்கல அப்படின்லாம் கஷ்டப்படாதீங்க. இந்த மாத இறுதியில நல்லாவே இருக்கும், சூப்பராகவே இருக்கும். முக்கியமா சொல்ல போனாக்கா கடகராசிக்காரங்களா கடந்த 6 வருஷமாவே கஷ்டம் மேல கஷ்டம் மேல கஷ்டம் தான். கொரோனா வந்ததுக்கு அப்புறம் தான் உலக மக்களுக்கே கஷ்டம். கொரோனாவுக்கு முன்னாடியே கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனி பகவான் முடிஞ்சா கூட எல்லாரும் யோசிக்கிறது என்னப்பா இது, எப்பதான்ப்பா நல்ல காலம் வரும், எப்ப நல்லது நடக்கும், எப்பதான் நம்மளுக்கு பலன்கள் கிடைக்கும். குரு பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது, நல்லது மட்டும் வரவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி கேட்டிருக்கீங்க, நேரா வந்து பார்த்திருக்கீங்க, மெசேஜ்ல அனுப்பிச்சிருக்கீங்க. உண்மையா சொல்ல போனாக்கா கடகராசிக்காரர்கள் கர்மகாரகன் சனி பகவானால உங்களுடைய போன ஜென்ம இந்த ஜென்ம கர்மாக்களை நீங்க கரைச்சிக்கிட்டு இருக்கீங்க, கரைச்சி முடிச்சிட்டீங்க. இனிமே நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூலை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையான மாசமா தான் அமையும். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கூட நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கல அப்படின்னாக்கா astrology சப்போர்ட் வாங்கிக்கோங்க. நம்மள வந்து பார்க்கணும்னா கூட வந்து பாருங்க, கால் பண்ணுங்க, கட்டாயமா நான் உங்களுக்கு கைட் பண்றேன். முக்கியமா இந்த காலகட்டத்துல குருவுடைய பார்வை ராகு பகவான் மேல டைரக்டா படுது. குரு உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டுல, சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டுல. இந்த இடங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதால பொருளாதாரத்துக்கு சூப்பருங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேரும். வேலை தேடுறீங்களா, கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சரியான வருமானம் இல்ல, படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா, இந்த மாசத்துல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் வேலை கிடைச்ச பிறகு இருக்கிற வேலையை நீங்க விடுங்க, அதுதான் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வேலை செய்யற இடத்துல வேலை விஷயத்துல ஒரு டென்ஷன் வரும், ஈகோவும் கொஞ்சம் எட்டி பார்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருங்க இந்த கடகராசிக்காரங்க நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி, குருஜி நான் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், 5 ரவுண்டு 6 ரவுண்டு வரைக்கும் கூட போயிட்டேன், ஆனா ஃபைனல்ல ஏதோ கிளிக் ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடை இருக்கு, நான் சம்பாதிச்சே பல வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்ப கிடைச்சிருமா அப்புறம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாமே இந்த மாசத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சின்ன சின்ன பயங்களும் கொஞ்சம் விலகும். ரொம்ப யோசிக்காதீங்க, கோ வித் the flow. வரும், வர வேண்டியது வரும். நீங்க ட்ரை பண்றதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட நெகட்டிவ் திங்கிங் தான். தோல்விகளை நினைச்சு பயத்தோடயே இருக்கீங்க. அந்த பயமே உங்களை தோற்க வைக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்களேன். நல்ல வேலை இருக்கும்போது கூட சரி, நல்ல சம்பளம் வரும்போது கூட சரி, நிறைய பேரு இந்த வேலை நிலைக்குமா, வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா, அந்த மாதிரி அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறானே அப்படின்னா நீங்க யோசிப்பீங்க. அப்படிலாம் யோசிக்காதீங்க. திங்க் பாசிட்டிவ், பி பாசிட்டிவ், போயிட்டே இருங்க. கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இந்த மாசத்துல கட்டாயமா உங்களுடைய உழைப்பின் பலன்களை பார்த்தே தருவீங்க. இது வரைக்கும் நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு நீங்க சிந்திய வேர்வைக்கு பலன் கிடைக்காம போயிருக்கலாம். வேற ஒருத்தன் உங்களுடைய உழைப்பை திருடி இருக்கலாம், அதன் மூலம் அவங்க பலன்களை அனுபவிச்சிருக்கலாம். ஆனா இந்த மாசத்துல கட்டாயமா உங்களுடைய கடின உழைப்புக்கும் நீங்கள் சிந்திய வியர்வைக்கும் பலனா பார்த்தே தருவீங்க. நீங்க நிறைய நேரம் எதிர்காலத்துல நான் இப்படி இருக்க போறேன், இப்படி சாதிக்க போறேன், இவ்வளவு பிளான் இருக்கு அப்படின்ட்டு காலையில ஒண்ணு யோசிப்பீங்க. அதே சாயந்தரம் ஆச்சு அப்படின்னாக்கா என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாம நீங்க நடந்து, ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் தான் மனோகாரகன் சந்திர பகவான். நீங்க எப்பெல்லாம் பாசிட்டிவா நினைக்கிறீங்களோ அப்ப மட்டும் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் கோவில்களுக்கு போங்க. பௌர்ணமி நாட்கள் உங்களுக்கான விசேஷமான நாட்கள். பௌர்ணமி அன்று விரதம் இருந்து உங்களுடைய கடவுளை வழிபடுவதன் மூலம், எந்த கடவுளா இருக்கலாம், எந்த மதமா இருக்கலாம், உங்களுக்கு பிடித்த கடவுளை வழிபடுங்க. முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. அது உங்களுடைய மனநிலையை ஸ்ட்ராங்காக்க உதவும், பாசிட்டிவிட்டியை, நேர்மறையான எண்ணங்களை விதைக்கும். அதுவே உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசம் நீங்க உங்களுடைய கடமைகளை முழு மூச்சா செய்யறதுக்கு தேவையான உடல் தகுதி இருந்தே தீருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க வேலை செய்யணும் நினைச்சா கூட சரி, மனசும் ஒத்துழைச்சிருக்காது, உடம்பும் சப்போர்ட்டா இருந்திருக்காது. ஆனா இப்பெல்லாம் 2 ஷிப்ட் 3 ஷிப்டா இருந்தாலும் சரி ஓகே அப்படின்ட்டு பண்ற அளவுக்கு உங்களுடைய உடல் உங்களுக்கு துணையா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்பரா இருக்கட்டும், புதிய ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க போறதா இருக்கட்டும், ஒரு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைத்தே தீரும், வழங்கப்பட்டே தீரும். அதே மாதிரி ஐடி துறையில இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாசம் அந்த அளவுக்கு சூப்பரா இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஆவரேஜா போகும். வெற்றி பெறுவதற்கு கூடுதல் முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மேனுபேக்சரிங் தயாரிப்பு துறையில, உற்பத்தி துறையில இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய முயற்சிக்கான பாராட்டுகளை பெறலாம். பேசுறதே தொழிலா வச்சிருக்கிறவங்க, சட்ட வல்லுநர்கள் பிரகாசிப்பாங்க, ஜொலிப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் மூலமாக பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஊடகம், திரைப்படங்கள், சினிமா, நாடகம், நடனம், நாட்டியம், கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டி, பட்டிமன்ற பேச்சாளர்கள் இவங்களுக்கெல்லாம் மாதத்தின் ஆரம்பத்துல ஒரு சில இடையூறுகள் இருந்தாலும் மாத இறுதியில உங்களுடைய உழைப்புக்கேற்ற வெகுமதி கிடைத்தே தீரும். அது நல்ல பெயரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், அந்தஸ்தா இருக்கட்டும், பட்டமா இருக்கட்டும், கிடைத்தே தீரும். அதே மாதிரி இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல புதுசா முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்கா அதற்காக உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய நிறுவனம் உங்களுக்கு துணையா இருக்கும், ஆதரவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, நிதி ஆதாயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாசத்துல சாத்தியம்ங்க, சப்போர்ட்டுங்க, பாசிட்டிவ்ங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஏற்கனவே பிசினஸ்ல இருக்கீங்க, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா ஏற்றம் இருக்கும். புதுசா ஏதாவது பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா யோசிச்சு செய்யுங்க. அதிக அளவுல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. குறைந்த முதலீட்டுல ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாவது பிசினஸ் இருக்கா அப்படின்னா தாராளமா செய்யுங்க. யாராவது ஆக்டிங் பார்ட்னரா கூப்பிடுறாங்க, நீ பிசினஸ் பாத்துக்கோ நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னாக்கா தாராளமா பண்ணுங்க. ஏன்னாக்கா நீங்க அறிவாளிங்க, நீங்க இன்டெலிஜென்ட், செம்ம புத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தூக்கி விடுறதாங்க ஆள் இல்ல, தூக்கி விடுறதுக்கு ஆள் இருந்தாங்க அப்படின்னா கடகராசிக்காரர்கள் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதாவது எழுதணும்னு பிளான் பண்ணீங்கன்னா இந்த மாசத்துல எழுதுங்க, கட்டாயமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கான ஆரம்ப புள்ளி இந்த மாசம் அமையும். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உடல்நிலையும் சரி மனநிலையும் சரி சூப்பரா இருக்குங்க. அவருடைய மனசு தெளிவா இருக்கிறது அவங்களுடைய ஃபேஸ்லயே தெரியும், ஒரு தேஜஸ் தெரியும். சூப்பரா போயிட்டு இருக்கும். திடீர்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க சாப்பிடுற சாப்பாடு சரியா செரிக்காம இருக்கலாம். அதன் மூலமா வயிறு உப்பூசம், செரிமான கோளாறு, சாப்பிட்டா எகுத்துட்டு வர்றது, இது எல்லாமே ஒரு சிலருக்கு நடக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கலாம், அது எல்லாமே சரியாயிடும். அதனால வெளியில ஹோட்டல்ல சாப்பிடுறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்பயாவது சாப்பிடலாம், எப்பயுமே சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உடல் நலத்தை அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல சமைச்ச உணவை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இந்த அஜினமோட்டோவும் சரி, சோடா மாவும் சரி வீட்டுல கலக்க போறது இல்ல. நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, வேலையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, புதுசா ஏதாவது வேலைக்கு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா தாராளமா ட்ரை பண்ணலாம். கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை இந்த மாசத்துல உண்டாக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க தொழிலை நீங்க விரிவுபடுத்தலாம். புதுசா ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை நீங்க இன்க்ளூட் பண்ணலாம். செஞ்சுட்டு இருக்க தொழிலையே நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் சரி, இல்ல புதுசா உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு பிசினஸ் நீங்க ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிக்கலாம். அது நல்லா தான் இருக்கும். அதே நேரம் நீங்க வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம் கொஞ்சம் ஸ்லோவா தாங்க இருக்கும். கவனமா இருக்க வேண்டியது நல்லது. ஏதாவது ஒரு ஏஜென்சியை பார்த்து அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து அவங்க மூலமா நம்மளுக்கு கிடைச்சிரும் நினைச்சீங்க, கை நிறைய சம்பளம்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு கூட்டு போயிட்டு சம்பளம் கம்மியா கொடுக்கறதுக்கும் தேவையில்லாத வேலையை செய்ய வைக்கிறதுக்கும் நீங்க நினைச்சு போனது ஒண்ணு நடக்கிறது வேற ஒண்ணு அப்படின்னு ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த மாசத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க. ஆப்போசிட் ஜெண்டர், எதிர்பாலினத்தவரிடம், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் பேசும்போது பழகும் போது எச்சரிக்கை அவசியங்க. ஒருவேளை நீங்க அரசியல்வாதியா இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடாம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கடன் கொடுப்பது, பினான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா இந்த காலகட்டத்துல உங்க நண்பர்களுக்காக நீங்க கடனை வாங்கி கொடுத்துருவீங்க, அவங்க கம்பி நீட்டிடுவாங்க, நீங்க அந்த கடனை கட்டுற மாதிரி இருக்கும். லோனை போட்டு பார்த்து உஷாரா பத்திரமா இருங்க. பெண்கள் இந்த மாசம் நிறைய விஷயத்துல சாதிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி. ஏன்னா சூரிய பகவான் சுகஸ்தானாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காருங்க. அவர் உங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுப்பார், ஒரு கம்பீரத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே நேரம் விளையாட்டு போட்டிகள்ல ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லுங்க. ஆக மொத்தம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக்கிர பகவான் உங்களுக்கு சூப்பரா இருக்காரு, குரு பகவான் அட்டகாசமா இருக்காரு, சனி பகவான் அமர்க்கலமா இருக்காரு, சூரிய பகவான் பவர்ஃபுல்லா இருக்காரு. வேற என்னங்க வேணும்? கேது அண்ட் செவ்வாய் பகவானுடைய அந்த இணைப்பு கொஞ்சம் கவனத்தை ஏற்படுத்தும். நீங்க பேசுற பேச்சுல ஸ்பீடா இருப்பீங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க, பேசும்போது பார்த்து பேசுனீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரான மாசமா அமையும். கோ வித் the flow, அப்படியே போயிட்டே இருங்க. நடக்க வேண்டிய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கைய பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.